உதகையில் மூளை சாவு அடைந்த மூதாட்டியின் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டது. இதன் மூலம் ஆறு பேருக்கு மறுவாழ்வு கிடைத்துள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகை சென்ட் மேரிஸ் ஹில் பகுதியைச் சேர்ந்தவர் லாரன்ஸ். இவர் ஏற்கனவே இறந்துவிட்டார். இவருடைய மனைவி எமிலி, வயது அறுபத்தி இரண்டு. இவர்களுக்கு Francis Gilbert, Kenny Nelson, Clement என்ற மூன்று மகன்களும் ரெஜினா மேரி என்ற ஒரு மகளும் உள்ளனர். இந்நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் சுயநினைவு இல்லாமல் எமிலி மயங்கிவிட்டார். இதனைத் தொடர்ந்து உறவினர்கள் உதவியுடன் அவரை மீட்டு உதகையிலுள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதற்கிடையே அவருக்கு ஸ்ட்ரோக் பாதிப்பு ஏற்பட்டதால் முடிந்தவரை சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனளிக்காமல் உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. மேலும் மூளையில் ரத்தம் உறைந்து மூளை சாவு ஏற்பட்டது. மூளை சாவு அடைந்ததை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டாக்டர்கள் குழுவினர் உறுதி செய்தனர். இதைத் தொடர்ந்து அவருடைய மகன்கள் மற்றும் உறவினர்கள் எமிலியின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய முடிவு செய்தனர். இதன்படி எமிலியின் கல்லீரல், இரண்டு சிறுநீரகங்கள், கண்கள் ஆகியவற்றை தானமாக வழங்க முடிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் கீதாஞ்சலி தலைமையில் டாக்டர்கள் ரவிசங்கர், வினோத்குமார், மணிகண்டன், கார்த்திக் ஆகியோர் அடங்கிய குழுவினர் அறுவை சிகிச்சை மேற்கொண்டு உறுப்புகளை எடுத்து தேவைப்படுபவர்களுக்கு அனுப்பி வைத்தனர். இதில் கண்கள் கோவையில் உள்ள சங்கரா கண் மருத்துவமனைக்கும், கல்லீரல் ராமகிருஷ்ணா மருத்துவமனைக்கும், சிறுநீரகங்கள் கே எம் சி எச் மருத்துவமனைக்கும் கொண்டு செல்லப்பட்டன. இதன் மூலம் ஆறு பேருக்கு மறுவாழ்வு கிடைத்தது. நீலகிரி மாவட்டத்தில் முதல் முறையாக மூதாட்டி உடல் உறுப்பு தானம் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தங்களுடைய தாயை இழந்து மனம் வாடும் நிலையிலும் அவருடைய மகன்கள் மற்றும் உறவினர்கள் சமுதாயத்திற்கு பயனுள்ள வகையில் இருக்க வேண்டும் என கருதி உடல் உறுப்புகளை தானம் செய்ததற்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
காலேஜ் ஹாஸ்பிட்டலில் நேற்று அரௌண்ட் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு ஒரு sixty three year old patient named Emily, அவங்க பிரெயின் ஸ்ட்ரோக் வந்து அட்மிட் ஆயிருந்தாங்க.
இந்த அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக முடித்த மருத்துவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் மு அருணா பாராட்டு தெரிவித்துள்ளார்.
பட் ட்ரீட்மெண்ட் வந்து அவங்களுக்கு it did not succeed.
இதற்கிடையே மூளை சாவு அடைந்து உடல் உறுப்புகளை தானம் செய்பவர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் அரசு மரியாதையுடன் இறுதி சடங்குகள் நடைபெறும் என முதலமைச்சர் மு க Stalin கடந்த ஆண்டு அறிவித்திருந்தார்.
Patient வந்து பிரெயின் டெட் ஆகிட்டாங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க பேஷண்ட்ஸ் அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் ஆர் டிபெண்டன்ஸ் அவங்க வந்து கவுன்சில் பண்ணி நம்மளோட Ooty Medical College Hospital first time organ donate பண்ணும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பு செஞ்சாங்க.
இதன்படி எமிலியின் உடல் அரசு மரியாதை அளிக்கப்பட்டது.
அதில் அந்த பேஷண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே they cooperated and first time in Ooty medical medical college hospital நம்ம ஆர்கன் டொனேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பேஷண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேஷண்ட்டுக்கு ஒரு புது உயிர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கண், kidney, liver has been removed and transplanted. So இது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் நம்மளுக்கு.